பத்து நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இன்னைக்கு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். Welcome to Missus samayalarai. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி என்னன்னா எள்ளு உருண்டை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு எள்ளு உருண்டை எப்படி பண்றது தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். வாங்க இந்த எள்ளு உருண்டை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த எள்ளு உருண்டை பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கப் வேர்க்கடலை, இது பச்சை வேர்க்கடலை. இப்போ இந்த வேர்க்கடலையே நல்லா நம்ம வறுத்துக்க போறோம். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு அந்த தோல் எல்லாம் உறிஞ்சு வர அளவுக்கு நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நல்லா பொறுமையாவே வறுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இந்த வேர்க்கடலையே ஒரு தட்டுக்கு நம்ம மாத்திக்கலாம். இப்போ நம்ம மெஷரிங் கப்பில் தான் அளக்கணும் அப்படின்னு இல்லைங்க. வீட்டில் இருக்க நார்மலான டீ கிளாஸ் இல்லைன்னா பவுலில் வச்சு கூட நம்ம அளந்துக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் வேர்க்கடலைக்கு ஒரு கப் வெள்ளை எள்ளு. இந்த வெள்ளை எள்ளை நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னு இல்லைங்க. ஆல்ரெடி இது க்ளீன் பண்ண எள்ளு தான். அதை அப்படியே சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதையும் நல்லா ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு வறுத்துக்கலாம். எள்ளை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாகவே கரிஞ்சிரும். அதனால ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுட்டு இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எள்ளும் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதையும் ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இந்த எள்ளு வேர்க்கடலை ரெண்டும் நல்லா ஆறி வரட்டும். இப்போ வேர்க்கடலை நல்லாவே ஆறி வந்துருச்சு. இப்போ அந்த தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டு நம்ம இப்போ அரைக்க போகிறோம். பாருங்க, தோலெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இப்போ எள்ளு இந்த வேர்க்கடலை ரெண்டுத்தையுமே ஒரு ட்ரையான மிக்சி, அதாவது ஈரமே இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். இதுவே உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்துச்சுன்னா அதை கூட ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ரெண்டுத்தையும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அரைச்ச இந்த பவுடரை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததா இனிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம உடைச்ச வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் வரைக்குமே நம்ம உடைச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு ஸ்வீட் நல்லா சாப்பிடுங்கன்னா ரெண்டு கப் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றரை கப் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெல்லத்தையும் நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லாவே அரைச்சாச்சு. இப்போ இதையும் நம்ம அரைச்சிருக்க பவுடர் இருக்கு இல்லையா, அது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கையாலேயே எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களால் சரியாக மிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னா மிக்சி ஜார்லேயே ரெண்டுத்தையும் சேர்த்து பல்ஸ் மோட்ல போட்டு எடுத்தீங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து நமக்கு வந்துடும். நான் கையாலே எல்லாத்தையும் பிசைஞ்சு பாருங்க, எல்லாம் ஒன்று சேர எடுத்துட்டேன். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கையில மாவு எடுத்து நல்லா கையை அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சாலே நமக்கு உருண்டைகள் சூப்பராக வந்துடும். ஏன்னா வேர்க்கடலையும் சரி எள்ளுலையும் சரி நமக்கு எண்ணெய் விட ஆரம்பிச்சிரும். அதனால நம்ம அழுத்தம் கொடுத்து இப்படி பிசையும் போது கை சூட்டுக்கே நமக்கு லட்டு நல்லா சூப்பராக வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லா லட்டையும் நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்க இந்த அளவுக்கு எனக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்டு கிட்ட வந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தான ஒரு டேஸ்டியான எள்ளு உருண்டை. பாருங்க, நான் வந்து இதை உடைச்சு காமிக்கிற பாருங்க, எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கு. இது ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸா கூட நம்ம கொடுத்து விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.